நேயர்களே, நம்ம இப்ப படத்துல பார்த்துட்டு இருக்கிற இந்த பொருள் வந்து அம்மிக்கல். இது நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இப்ப இருக்கிற தலைமுறைகளுக்கு வந்து நிறைய பேருக்கு இது தெரிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது. அதனாலதான் இந்த வீடியோ நான் போட்டேன். இது வந்து நம்ம புராதன விஷயங்களோட சேர்ந்து வருதுங்க. அதனாலதான் அந்த காலத்திலேயே வந்து அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அப்படிம்பாங்க. ஒரு திருமண விஷயமாகட்டும், ஒரு வீடு கிரகப்பிரவேசமாகட்டும், உங்கள்கிட்ட வந்து அம்மிக்கல் இல்லைன்னா கண்டிப்பா ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி போகும்போது நீங்க வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் அம்மிக்கல்லுங்க. அத மாதிரி அந்த அம்மிக்கல் வந்து நாளைக்கு உங்க வீட்டுல வந்து திருமண விஷயங்கள் நடக்கும் போதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முக்கியமான மங்களகரமான பொருளா இருக்கும். அதனால அம்மிக்கல் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அம்மிக்கல் இல்லைன்னா நீங்க வீடு கிரகப்பிரவேசம் அன்னைக்கு நீங்க ஒரு அம்மிக்கல்லை கண்டிப்பா வாங்குறது தான் ரொம்ப நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.